அடுப்புலேருந்து ஆவி பறக்க பறக்க சுட சுட நம்ம நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லெக் பீஸ் எடுத்து போடுங்க. Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் நாட்டுக்கோழி கிரேவி ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக சமைக்க போகிறோம். நல்லா மசாலாலாம் அரைச்சி நல்லா செம்மையாக சமைக்க போகிறோம். நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து இப்போ நம்ம சமைக்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Jayanthi sathish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம நாட்டுக்கோழி கிரேவி நல்லா செம்மையாக செய்யலாம். நல்லா நாட்டுக்கோழி வந்து நம்ம வீட்டில் இருந்த கோழி தான். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக கழுவி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா அரைச்சி தான் செய்ய போகிறோம். வாங்க போயிட்டு நம்ம செய்யலாம். நம்ம இப்போ மசாலா வறுக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வாணலை வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ காஞ்ச மிளகாலாம் வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு முழுசாக ஒரு அன்னாச்சி பூ, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து தனியா எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் எல்லாமே சேர்த்து போட்டு வறுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகும் அரை டீஸ்பூன் ஜீரகமும் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காஞ்ச மிளகாவே காரத்துக்கு எடுத்துருக்கோமா, அதுக்கு தகுந்த மாதிரி மிளகு எடுத்துக்க வேண்டியதான். நம்ம இதுக்கு வந்து மிளகாத்தூள்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு இதுதான் மெ மிளகா வந்து காரத்துக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கினாச்சு. இந்த மாதிரி வறுத்து நாட்டுக்கோழி வந்து கிரேவி வைக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு பாருங்க. நான் முன்னாடியே இந்த மாதிரி செஞ்சுருக்கேன், நல்லா சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா மசாலா நல்லாலாம் வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு தட்டில் மாற்றிக்கலாம்.
இன்னும் அரைக்கணுமா?
ஆமாம், இதை அரைக்கணும். இன்னும் வதக்கிறது இருக்கு, அது கூட சேர்த்து இதையும் அரைச்சிக்க வேண்டியதுதான்.
இன்னும் வதக்கணும்.
ஆமாம்,
அது நாலு மணி தான் சாப்பிடக்கூடாது.
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் இதெல்லாம் அரைச்சி செஞ்சாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்து வச்சு, கால் கிலோ கம்மியாக தான் இருக்கும். இதை வதக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட சும்மா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரைக்கிறதுக்கு அரைக்க தான் போகுது, ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் இன்னைக்குன்னு பாருங்க, சின்ன வெங்காயமே கிடைக்கவே இல்லை. எங்கள் ஊரில் ஒரு மொத்தம் ஒரு அஞ்சு கடைங்க இருக்குது. அஞ்சு கடைங்களுமே சின்ன வெங்காயம் இல்லை. ஒரு மூணு கடை இன்னைக்கு வந்து திறக்கல. மூணு கடை த ஏதோ இன்னைக்கு விசேஷ டைமுங்களா, அதனால ஃபங்க்ஷன் போயிட்டாங்க போல இருக்கு. அதனால சின்ன வெங்காயம் கிடைக்கவே இல்லை. சரி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் பெரிய வெங்காயமாக போட்டுக்கினாச்சு. சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து தேங்காவும் சேர்த்து அப்படியே அனலோட அப்படியே ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு நம்ம அரைக்க அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நம்ம நல்லா இப்போ ஆற வச்சுட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்காக அது கட் பண்ணது, இது வதக்கிறதுக்காக கட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு, இது கிரேவிக்கு. இருக்கவே டைம் வர ஆகி போச்சு. காலையில சமைச்சு சாப்பிட்றதுக்கே டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால இப்போ மதியானம் சுத்தமாக லேட் ஆயிடுச்சு. இப்போ மணி ரெண்டு ஆகிடுச்சு. சரி அப்புறம் என்ன பண்றது? இப்போ அந்த கோழிலாம் க்ளீன் பண்றதுக்கே அவ்வளோ நேரம் ஆகி போச்சு. பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்க நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா மசாலாலாம் நம்ம அரைக்கிறதுக்கு அதில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, பட்டை கிராம்பு, அதனால அப்புறம் இதுலேயும் போட பார்த்து ரொம்ப மசாலா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காயணும் போல இருக்கு, சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைலாம் பூச்சி பூச்சா இது புள்ளி புள்ளியா, அது எதனால உழுதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்க. ஆமாம், அப்போ அது அதில் புள்ளி புள்ளியாக வெள்ளை வெள்ளையாக உழுந்து அப்படியே அது வந்து புதுசாக துளிர் வைக்கிறது கூட அப்படியே புள்ளி புள்ளியாக விழுந்துருது. அது இல்லாமல் நம்ம வீட்டில் நிழல்ல வேற இருக்குதா, அது வளரவே மாட்டேங்குது. செடி அப்படியே சின்னதாகவே இருக்கு. நிழல்ல வளரல, ஆனால் இருந்தாலும் பூச்சி புள்ளி புள்ளியாக விழுந்துருது.
வெங்காயம் வதங்கிச்சா?
இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி நம்ம இஞ்சி இடித்து வச்ச இஞ்சி பூண்டுலாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போடுறத நாங்கள் காமிக்கல. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இருக்க இருக்க வெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகுது. கொஞ்ச நாளாக தெரியவே இல்லை. இப்போ அடுப்பில் கொஞ்சம் சமைக்க பார்த்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக தெரியுது, அனல் அடிக்குது. காலையில் இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் என்ன ஒரு அரை கிலோ இருக்குமா?
இன்னும் அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், முக்கால் கிலோ இருக்கும். அப்போ நம்ம நாட்டுக்கோழி கறியை சேர்த்துக்கலாம்.
ஏய் உஷா வந்துட்டான்டா.
கறியை சேர்த்து நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். கறி சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி கூட போட்டு நல்லா கலந்து நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு வதக்கணும் இல்லைங்களா, அந்த மசாலா நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு பாருங்க. இப்போ இது அரைச்ச மசாலாவே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா கிரேவியாக செம்மையாக இருக்கும் போல இருக்கு.
கிரேவிக்கு தான் இப்போ இந்த மசாலாலாம் அரைச்சி செஞ்சது. குழம்புக்குன்னா அப்படியே சாதாரணமாகவே செஞ்சுருப்பேன். சரி கிரேவி வைக்கிறதுனால இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு இட்லி தோசைக்கும் அப்படியே இதையே பார்த்துக்கலாம். இதுவே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், அதெல்லாம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கறி வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நாட்டுக்கோழி இல்லைங்களா, அதனால வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால வந்து அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிட வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலாம். தண்ணி விடுமோ?
சரி, நல்லா வேகணும்.
ஆ அதுக்குதான்.
முட்டை கோழி.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப நாளா இது கதையை கேட்காத போயிட்டீங்களே நீங்க. இந்த கோழி நாங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை இது செய்யலான்னு சொல்லிட்டு இந்த கோழியை பிடிச்சி வச்சிருந்தோம். பிடிச்சி கூண்டுல வச்சிருந்தோமா, அப்புறம் ஓடி போச்சு. இது என்னன்னா முட்டையிடுற மாதிரியே தினமும் முட்டையிடுறதுக்கு வரும், ஆனா முட்டையே போடாது. முட்டை போடாமையே கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு வருஷமா ஏமாத்திட்டு அப்படியே தான் வருது. ஆனா முட்டை போடுற மாதிரியே வரும், அப்படியே இப்போ ஒரு பத்து நாளைக்கு வரும். அப்புறம் வந்து ஒரு பதினோராவது நாள் அவையத்துல அப்படியே உக்காந்துக்கும். அது ஒரு இருபது நாள் அப்படியே அவையத்துல உக்காந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மறுபடியும் போயிட்டு அவையெல்லாம் தெளிஞ்சிட்டு மறுபடியும் போயிட்டு மேய்ச்சல் போயிடும். மறுபடியும் அதே மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணும். சரி இதை நம்ம வந்து அடிச்சு சாப்பிட்டுடலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை பிடிச்சி வச்சோம். கடைசியில பார்த்தாக்கா அது வந்து ஏமாத்திட்டு போயிடுச்சு. நான் அப்புறம் மறுபடியும் தைப்பூசம் வந்துச்சு, கொஞ்சம் கோவில் திருநாள்லாம் வந்ததுனால நாங்கள் வந்து அதை சமைக்கல. இந்த வாட்டி எப்படியாவது சமைச்சிடணும்னு சொல்லிட்டு சமைச்சிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். கடைசியில் அது காலையிலேருந்து வீட்டு பக்கமே வரல. இதுவும் இந்த டைம் வந்து அது முட்டையிடுற மாதிரி வீட்டுக்கு வர்றது. அவங்க முட்டையிடுற மாதிரி வீட்டுக்கு வ வந்துட்டு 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 போனாங்களா. சரி இந்த இன்னைக்கு வந்து இவங்களை பிடிச்சாலன்னா காலையிலேருந்து ஒரு சாமர்த்தியம் வரவே இல்லை. ஒருவேளை நாங்கள் பேசுறது அதுக்கு புரியுதோ என்னமோ தெரியல, வரவே இல்லை. சரி நாங்கள் மட்டும் சரி வந்தா வருது வராட்டி போகுது, நம்ம வேற எதனா சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. கடைசியில் என்னாச்சுன்னா நாங்கள் கேஷுவலாக நாங்கள் மட்டும் காலையில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டே இருந்தோமா. அந்த நேரம் இவங்க மட்டும் அவங்க மட்டும் கேஷுவலாக இருக்கிறாங்க, நம்ம மட்டும் கேஷுவலாக போவோமேன்னு அவங்க மட்டும் கிராஸ் பண்ணி போகிறாங்க. சரி அவங்க மட்டும் போட்டோன்னு சொல்லிட்டு நாங்கள் கதவை சாத்திட்டு அதை அப்படியே கமுக்கமாக அமுக்கி பிடிச்சி இப்போ வந்து வானல்ல கொதிக்குது. என்ன பண்ண, முட்டை இட்டாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், முட்டை இடாமல் இருக்கிறதுனால நாங்கள் அதை சமைச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி புகை அடிக்குது. நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம மசாலாலாம் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக பாருங்க. நல்லா கறி நல்லா வெந்து பாருங்க, எலும்புலாம் நல்லா தெரியுது பாருங்க, லெக் பீஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆனால் எவ்வளோ கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு. ஆனால் குக்கரில் வச்சிருந்தா ஈஸியாக வெந்திருக்கும்ல.
குக்கரில் வச்சு
குக்கரில் வைக்காம ஆனலே வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். மணி மூன்றரை ஆகி போச்சு.
போட்டு இறக்குறதுக்கு மணி ஆகுது.
சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி, மசாலா அரைச்சி வச்ச நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒன்றுமே சாப்பிட வேண்டியதான். சாப்பிட அடுப்புலேருந்து ஆவி பறக்க பறக்க சுட சுட நம்ம நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லெக் பீஸ் எடுத்து போடுங்க. கொஞ்சம் புகையில வேற இருக்குன்னா கண்ணு அப்படியே ஒரு மாதிரி எரியுது. அதனால ஆவி பாருங்க. சூப்பரா சூப்பரா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்களும் சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு எங்களுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்படியே அந்த ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க, சரிங்களா? நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய். சரி வாங்க சாப்பிடலாம் நம்ம.